மீனை வந்து இழுத்துட்டு போயிடுச்சு. அந்த அண்ணன் எடுக்க போகிறாரு, எங்கே போச்சுன்னு தெரில. அந்த மூங்கி மூங்கி மிதக்குதான் முங்குதான் பாருங்க. மாட்டிருக்கா நண்பர்களே? ஒன்று மாட்டிருக்கு. இந்த அண்ணன் எடுக்கிறாரு.
சரியான லகுடு மாட்டிருக்கு.
எடுனே எடுனே.
வருதா?
ஏய் ஆமாண்ணே, அப்படியே ஏய் ஆத்து அப்படியே அப்படியே கரைக்கு வாணே, கரைக்கு வாணே, கரைக்கு வாணே, கரைக்கு வாணே, வந்துருமுண்ணே, கரைக்கு வாணே. ஆ
ஸ்டைலிஷா கொண்டு போனேன். ஸ்டைலிஷா கொண்டு போவோம்.
நம்மளே சரியான லகுடு.
ஆமா, சரியான மாடு.
அண்ணே அந்த மூங்கிய பாருண்ணே, அதுவும் எங்கிட்ட போ மாடை பற்றி
அது இதாட்ட மாட்டி கிடக்கு.
அதுதான் மாட்டி கிடக்கா? அதை தானே காண, அதுவும் எங்கிட்ட மாட்டி கிடக்குண்ணே.
சரியான மாடு.
சூப்பர். வெளிச்சம் தெரியல, கீழே தூக்கி காட்டுங்க.
தேங்கழுத்தி மீன்.
அண்ணே செதில் பிடிச்சி தூக்கி காட்டுண்ணே.
கடப்பாறை தனகோணத்தை சேர்ந்த மாணவன்.
ஆ சூப்பர்ண்ணே,
தெரியுதானே?
சூப்பர்ண்ணே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
தெரியுதா?
லைட் இருக்குண்ணே, எல்லாம் ஆன் பண்ணிக்கிறண்ணே. ஆ சூப்பர்ண்ணே.
அப்படி பொண்ணு
இப்போ நல்லா இருக்குண்ணே,
பொண்ணு
அருமைண்ணே. ஆ தெரியுதுண்ணே சிவா, நல்லா தெரியுது.
வழுக்குது பார்த்து வாங்க.
அண்ணே ஓம் பேர் என்னாண்ணே?
பிரபாகரன், தனக்கோங்குளத்தை சேர்ந்த பிரபாகரன்.
பிரபாகரண்ணே, கண்ணாண்ணே. ஆ அருமைண்ணே, சூப்பர்ண்ணே. இன்னைக்கு அருமையான வெட்டை. நன்றி.
சூப்பரான மீன், அருமையான மீன்.
நாங்கள் தூண்டியை போட்டு போயிட்டோம், போய் பார்த்தா மாட்டி கிடந்துச்சு.
ஆ இப்போ எடுத்துருக்கு, மாட்டி
இன்னொரு தூண்டியை காணாத தேட போகிறோம்.
தேடி இருக்கோம்.
நன்றி.